சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி உடமர் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலயர் திருவடிகளே போற்றி போற்றி, சந்தானக்குறவர் போற்றி, சமயக்குறவர்கள் போற்றி, குரு நமச்சிவாயர் போற்றி, திருமடங்களின் குருமரபு போற்றி. சிவாய நம. அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, மார்கழி மாதத்தில் நம்மால் அதிகமாக சிந்திக்கப்படுகின்ற திருவெம்பாவை என்ற பகுதியிலே பல்வேறு உரைகள் நாம் பயன்படுத்தி வருகின்ற இந்த நேரத்தில் அதை சைவ சித்தாந்த அடிப்படையில் ஒரு புதிய கோணத்தில் சிந்திக்கின்ற நோக்கத்திலே இரண்டு மந்திரங்களுக்கான பதிவை நாம் ஏற்கனவே பதிவு செய்து அனுப்பினோம். அடுத்து நாம் மூன்றாவது மந்திரத்தை பார்க்க வேண்டும். அது நேரடியாக அந்த மந்திரத்திற்கு செல்வதற்கு முன்பு மார்கழி என்பதற்கு தலையாய குருவினுடைய வழி. திருமூலர் மார்கழி என்ற வார்த்தையை மார்கழி மாதம் என்ற பொருளில் கையாளாமல் வேறு பொருளில் கையாளுகிறார். நான் உங்களுக்கு அடுத்த வகுப்பிலே அது பற்றி உங்களோடு பேசுகிறேன். சக்தியை அது இதற்கு முன்பு நாம் என்ன பேசியிருக்கிறோம்? திருவெம்பாவை சக்தியை வியந்தது. சக்தி என்பது அருள். எனவே அருள், குரு, ஞானம், சரீகிரிய யோகம், வீடு வேறு இவைகளெல்லாம் இந்த பதிகத்திலே அமைந்திருக்கிறது. அதற்கு சைவ சித்தாந்த பிரமாணங்கள் இருக்கிறது என்பதுதான் நம்முடைய குருகுலத்தினுடைய கருத்து. உமாபதி சிவாச்சாரியார் தன்னுடைய திருவருட்பயனிலே அருளது நிலை என்று மூன்றாவது தலைப்பில் பேசுகிறார். அதுதான் சக்தி. அருளுரு நிலை என்று பேசுகிறார், அதுதான் குரு. அதே மாதிரி மாணிக்க வாசகர் அருள் பத்து என்கிறார். அதைத் தொடர்ந்து முப்பதாவது பதிகத்திலே திருக்கழுக்குன்ற பதிகத்திலே சத்குரு தரிசனம் என்று குருவை பேசுகிறார். அதை ஒரு அடிப்படை கருத்தாக வைத்து இந்த திருவெம்பாவை குருவினுடைய அருளை குருவால் பெறுகின்ற ஞானத்தை அடிப்படையாக கொண்டது என்பதை இந்த குருகுலம் சொல்லுகிறது. அடுத்து ஆதியும் அந்தமும் என்று தொடங்குகின்ற இந்த தொடர், ஆதியும் அந்தம் இல்லா அரும்பெருஞ்சோதி என்று வருகின்ற இடத்திலே இந்த ஜோதி இருவர் தேடியது. இது திருவண்ணாமலை ஜோதி, இது லிங்கோத்பவ நேரம், சிவராத்திரி என்று ஆச்சாரியர் சிவதீக்கை கொடுக்கின்ற நேரம் என்ற கோணத்திலே இதை நாம் பார்க்கிறோம். இந்த அடிப்படை இதில் இருப்பதனால்தான் நம்முடைய உமாபதி சிவாச்சாரியார் போற்றி பகருடையை இந்த அடிமுடி தேடிய வரலாற்றை வைத்து தொடங்குகிறார். தன்னுடைய நெஞ்சுவிடு தூதை இதே வரலாற்றை வைத்து தொடங்குகிறார். மேலும் இந்த முதல் மந்திரத்திலேயே வார்கழல்கள் என்று வருவது திருமாலால் தேடப்பட்ட திருவடி. இது எதை காட்டுகிறது? இருவருக்கு அரியவராக இருக்கிறார், அடியார்களுக்கு எளியவராக இருக்கிறார் என்பது மாணிக்க வாசகருடைய வார்த்தையிலே சொன்னால் அருமையில் எளிய அழகே போற்றி என்று நாம் பார்க்க வேண்டும். இந்த மந்திரத்திலே எல்லாவற்றையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் கவனிப்பதில்லை. என்னவென்றால் கேட்டேயும் செவி சம்பந்தப்பட்டது. தோடுடைய செவியன் என்பது போல செவியை சிறப்பித்து என்று தெய்வ சேக்கிழார் சொன்னது போல கேட்டேயும் செவி செவி என்ற வார்த்தை இருக்கிறது இந்த மந்திரத்துக்குள். இரண்டாவதாக வார்களர்கள் வாழ்த்திய ஒலி செவி சம்பந்தப்பட்டது, கேட்டலுமே செவி சம்பந்தப்பட்டது. என்ன சொல்லுகிறோம்? ஆச்சாரியரிடத்திலே ஞானம் பெறுகின்ற கேட்டல் முதல் மந்திரத்திலே இருக்கிறது. இரண்டாவது மந்திரம் பரஞ்சோதி அடிமுடி தேடியது.
இந்த தலம் முத்திக்குரிய தலம். குருவால் வழங்கப்படுகின்ற முத்திக்கான வழிகாட்டுதல் தான் இதில் இருக்கிறது என்று நாம் சொல்லுகிறோம். அது கூசும் மலர்பாதம் இரண்டாவது மத மந்திரத்திலும் திருவடி இருக்கிறது. அது மாலுக்கு அரிய திருவடி, இருவருக்கல்ல, மாலுக்கு அரிய திருவடி, அடியாருக்கு எளிய திருவடி. அந்த திருவடி அங்கே வருவதை நாம் பார்க்கிறோம். அதுதான் அருள், அதுதான் திருவருள். திருநாவுக்கரசர் தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை தேடி கண்டு கொண்டேன் என்ற தொடரையும் நாம் இந்த இடத்திலே மந்திரத்தையும் இணைத்து பார்க்க வேண்டும். இரண்டாவது மந்திரத்திலே அன்பார் யாம் என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். அது ஒரு அழகான இடம். தொடர்ந்து கழல்களை பேசிய மாணிக்க வாசகர் அன்பு என்பதை சொல்லுகிறார். எட்டாம் நூற்பாவிலே கழல் வருகிறது, பதினோராம் நூற்பாவிலே அயரா அன்பின் அரண்கழல் செலுமே வருகிறது. எட்டாம் நூற்பாவிற்குரிய கழல் வருவதற்கு குருவை நாம் இணைத்திருக்கிறோம். பதினோராம் நூற்பாவில் அன்பு வருவதற்கு அன்பை இணைத்திருக்கிறோம். எனவே இந்த இரண்டு மந்திரங்களே நேரடியாக சிவஞான போதம் எட்டாம் நூற்பாவிலும் பதினொன்றாம் நூற்பாவிலும் போய் என்ன செய்து விடுகிறது? பொருந்தி விடுகிறது. அடுத்து அன்பை எப்போது மாணிக்கவாசகர் பேசினாரோ அப்போதே நாம் இன்பத்திற்கான அடிப்படை அங்கே இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்பமே என்னுடைய அன்பே, அன்பினில் விளைந்த ஆரமுதே என்று மாணிக்கவாசகரே சொல்லுகிறார். இன்பில் இனிது என்றல் இன்று உண்டேல் அன்பு நிலையாம் அது என்று திருவருட்பயனிலே உமாபதி சிவாச்சாரியார் சொல்லுகிறார். இன்புறு நிலையை எழுபத்தி ஒன்றிலிருந்து எண்பது வரை பேசுகிறார். அதையெல்லாம் இங்கே இணைத்து கொண்டு நாம் இப்போது எத்தனாவது அடுத்த மந்திரத்திற்கு செல்லுகிறோம், மூன்றாவது மந்திரத்திற்கு செல்லுகிறோம். முத்தன்ன என்று தொடங்குகின்ற மந்திரம். இந்த இப்போதுதான் நாம் பேசினோம், இரண்டாவது மந்திரத்திலே அன்பு வருகிறது. எனவே அடுத்து இன்பம் வந்து விடும்னா வந்துட்ட அத்தன் ஆனந்தன் அமுதன். அமுதன் என்று சொல்லுவதும் இன்பம் என்று சொல்லுவதும் ஆனந்தன் என்று சொல்லுவதும் ஒரே பொருள்தான். ஆனந்தம் என்றாலும் அமுதம் என்றாலும் இன்பம் என்றாலும் பேரின்பம் என்றாலும் இவையெல்லாம் அன்பினுடைய பயன்கள். அதை நாம் பார்க்கிறோம். இங்கே நாம் குரு குரு என்று சொல்லுகிறோமே, குரு எங்கே சார் இருக்கிறார் என்று கேட்கக்கூடாது. அத்தன் என்பது குருவுக்குரிய அடிப்படை வார்த்தை சைவ சித்தாந்தத்திலே. பிரமாணம் சொல்லு, உண்மை விளக்கம், அப்பா இம்முத்திக்கு அழியாத காரணம்தான் செப்பாய் என்று மனவாசகம் கிடந்தார். உண்மை விளக்கத்திலே குருவை தந்தையே என்று அழைக்கிறார். எனவே தந்தை என்பது ஞானத்தந்தையாகிய குருவுக்குரிய குறியீடு. எனவே குரு வருகிறார், ஞானம் வருகிறது, சரீரி யோகம் வருகிறது, வீடு பேறு வருகிறது, பேரின்பம் வருகிறது என்று ஒரு புதிய கோணத்திலே இதை நாம் பார்க்க வேண்டும் என்று இந்த குருகுலம் சார்பாக வலியுறுத்துகிறோம். அடுத்து பல அடியீர் என்று மூன்றாவது மந்திரத்திலே இருக்கிறது. அதை கையில் வைத்துக்கொண்டு நாம் உள்ளே பார்த்தால் அத்தன் என்பது இறைவனுக்காக குறி இறைவனுக்கான குறியீடாக குறியீடாக நின்று இந்த பதிகத்தை மாணிக்கவாசகர் எந்த தலத்தில் பாடுகிறார்? திருவண்ணாமலை. அப்போ திருவண்ணாமலை லிங்கம், குரு யாரு? குரு இங்கு வந்து அத்தன் குரு, மாணிக்கவாசகரே குருவாக நிற்கிறார். பல அடியார் லிங்கம். அப்போ குரு லிங்க சங்கமம் வந்து விடுகிறது. குருலிங்க சங்கமத்தினுடைய பயன் என்ன? நான் எதுக்கு நான் சொல்லலை, மனவாசம் கிடந்தார் சொல்லுகிறார். அப்பாய் முத்திக்கு அழியாத காரணம்தான் செப்பாய் செப்பக்கேள் ஒப்பில் குரு லிங்க வேடம். குருலிங்க சங்கமம் தான் வீடு பேருக்கு அடிப்படை என்ற குருலிங்க சங்கமமும் இந்த மூன்றாவது மந்திரத்திலே இருக்கிறது. மூன்றாவது மந்திரத்திற்கு சிந்தித்தல் என்று ஒரு தலைப்பை நாங்கள் இட்டோம். குருலிங்க சங்கமம் என்று கூட ஒரு தலைப்பை என்ன செய்து கொள்ளலாம், இட்டுக்கொள்ளலாம் என்று சொல்லுகிறோம். அன்பு வந்தது, ஆனந்தம் என்ற இன்பம் வந்தது, ஞானம் எங்கே சார் வந்ததுன்னு கேட்கக்கூடாது. ஞானசம்பந்தர் சொன்னார், ஈசன் ஞானசம்பந்தர் புராணத்திலே தெய்வ சேக்கிழார் சொல்லுகிறார், ஞானம் ஈசன்பால் அன்பே என்று தெய்வ சேக்கிழார் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். அன்பர்களே, சித்தம் அழகியார் என்ற இடம்தான் இது சிந்தித்தலுக்கான படிநிலை. முதல் மந்திரத்தில் கேட்டல் வந்தது, இரண்டாவது மந்திரத்திலே சிந்தித்தல் என்ற சித்தம் என்பது வந்தது. சித்தம் வேறு, சித்தம் அழகியார் வேறு. சித்தம் என்பது அகத்தே ஒரு யோக சாதனத்தை தொடங்குதல். மேல் சரியகிரியா யோகங்களை செய்துள்ளி நன்னெறியாகி ஞானத்தை காட்டுதல் என்று யோகத்தை தொடங்குதல். ஆனால் எட்டாம் நூற்பாவில் வருகின்ற யோகம் வேறு, ஒன்பதாம் நூற்பாவில் வருகின்ற யோகம் வேறு. அது சித்தம் அழகியாருடைய யோகம். ஒன்பதாம் நூற்பாவிலே வருகின்ற யோகம் சித்தம் அழகியார் யோகம். யார் சித்தம் அழகியார்? பற்றை துறந்தவர். பற்று துறந்தவருக்கு சித்தம் என்ன ஆயிரும்? அழகு பெற்றுவிடும். அதாவது மனத்துக்கண் மாசிலநாதல். மாசிலநாதல், மாசில்லாத நிலை எப்போது ஏற்படும்? பற்றற்ற நிலையிலே வரும். எட்டாம் நூற்பாவிலே வச்சு பார்க்கலாம். ஊசல் கயிறு அற்றால் தாய் தரையா. எட்டாம் நூற்பா என்ன சொல்லுது? ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தேன தம்முதல் குரு தவத்தில் உணர்த்த விட்டு. அந்த விட்டு என்பதுதான் சித்தம் அழகியார். அந்த விட்டு என்பதற்கான மாற்று வார்த்தை தான் அழகியார். அதுதான் எட்டாம் நூற்பாவினுடைய நான்காம் அதிகரணம். இதில் பொருந்தி வருவதனால்தான் இது பற்றற்ற நிலை, இது உணர்த்த விட்ட நிலை. ஊசல் கயிறு அற்று தரையில் விழுவது போல் சக்தியை வியந்து அம்மையினுடைய அருளிலே ஒன்றுகின்ற நிலை, அருளோடு ஒன்று நிலை ஒன்றுகின்ற நிலை என்று சொல்லுகிறோம். அந்த மந்திரத்திலே நம் சிவனை என்று மாணிக்கவாசகர் சொல்லுவது, எனது அயனுக்கு முடியெட்டவில்லை, மாலுக்கு அடியெட்டவில்லை, ஆனால் நமக்கு அவர் சிவனாக இருக்கிறார், நம் சிவன் என்று அருமையில் எளிய அழகை சொல்லுகிறார். இது நம்முடைய சிவன் ஞானசம்பந்தர் சொன்னது போல பெம்மான் இவனன்றே என்று அண்மையில் வைத்து சொல்லுகிறார். இது அண்மையில் வைத்து சொல்லப்பட்டது, அன்னிப்பானாக சொல்லப்பட்டது என்று நாம் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு பிரமாணம் நீங்கள் கேட்டால் அதே மாணிக்க வாசகர் சொல்லுகிறார், பத்தர்கள் பத்தர்கள் தூசி செல்நீர் என்று சொல்வது யாரை முன்னிறுத்துவதாகும்?
பக்தர்களை முன்னிறுத்துவது. அந்த பக்தர்களுக்கான முதன்மை தான் இங்கு நம் சிவனை என்று வருகிறது. நறுமுறு தேவரெல்லாம் நம்மில் பின் அல்லது எடுக்க ஒட்டோம் என்பது ஒன்பதாவது பதிகத்தில் மாணிக்கவாசகர் சொல்கிறார். இந்த பொற்சுண்ணை இடிக்கும்போது தேவர்களெல்லாம் வந்து நான் தட்டு எடுக்கிறேன், நீ தட்டு எடுக்கிறேன்ட்டு வருவாங்க. அவங்களெல்லாம் பின்னால் போடுங்க, யாரை முன்னால் நிறுத்துங்க, அடியார்களை பக்தர்களை முன்னால். நறுமுறு தேவர்கள் எல்லாம் நம்மில் பின் அல்லது எடுக்க ஒட்டோம் என்று சொல்லுகின்ற இடத்திலே அந்த நம் சிவனை என்பது சிவம் அனுபவமாகிவிட்டதற்கான அடையாளம், சிவத்தை உயிர் உணர்ந்ததற்கான அடையாளம் என்பதை நான் உணர வேண்டும். ஒருவேளை இந்த சிந்தனையில் உங்களுக்கு ஏதேனும் மாற்று கருத்து தோன்றினால் அதற்கு பிரமாணங்கள் நிறைய வரும்போது அந்த மாற்று கருத்து மறைந்துவிடும். நான் சிம்பிளாக சொல்லுகிறேன். இருபத்தி மூன்றாவது நாள் நாம் கூவின பூங்குயில் பேசணும். அந்த கூவின பூங்குயில் என்ற அந்த முதல் தொடருக்கு பண்டிதமணி கதிரேசனார் நான்கு வகை தீக்கைகள் அங்கே இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கான பிரமாணங்களை நம்ம இப்போவே சேக்கிழார் மாதிரி என்ன செய்ய பண்ணுறோம், இப்போவே அதற்கான படிநிலைகள் அடிநிலைகள் இங்கே இருக்கிறது என்பதை சிந்திக்கிறோம். இந்த அளவிலே மூன்றாவது மந்திரத்திற்கு நாம் என்ன தலைப்பிட்டுக் கொள்ளுகிறோம்? அதாவது சிந்தித்தல் அல்லது குருலிங்க சங்கமம். அப்படியே போடலாம். சிந்தித்தல் அல்லது குருலிங்க சங்கமம் என்ற கோணத்திலே அந்த மந்திரத்தை பாருங்கள். தொடர்ந்து நான் உங்களுக்கு நாள்தோறும் உங்களோட திருவெம்பாவையை முன்னதாக சிந்திக்கலாம். காலையில் நீங்கள் திருவெம்பாவை படிக்கிறதுக்கு முன்பே இரவிலேயே உங்களுக்கு திருவெம்பாவை வந்துவிடும். படித்து காலையிலே நன்றாக அனுபவிங்கள் என்று சொல்லி சம்பந்த சரணாலயர் திருவடிகளை போற்றி நிறைவு செய்கிறோம். பிழைத்தவை பொறுக்கு எல்லாம் பெரியவர் கடமை போற்றி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். சிவாய நம சிவாய நம. மங்களாம்பிகையுடன் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடன் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம போற்றிவோ நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உமையாள் கணவா போற்றி, மலையான் மடந்தா போ மடந்தை மணலா போற்றி. சிவாய நம சிவாய நம.